அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கின்றன. இந்த ஜூன் பதினான்காம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த புதாத்திய யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகங்களானது இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட்டிருக்குதுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் பதினான்காம் தேதி என்று ஒரு மிகப்பெரிய அதிசயமானது இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுது. ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதாத்திய யோகங்கள்னால அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் ஏற்பட்டு முன்னேற்றத்தை அடைவார்களா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அவர்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்க போகுது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு இரண்டு முக்கிய கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இடம் மாறுகிறது. இந்த இரண்டு கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரிஷபராசிக்கு மிகவுமே வந்து சாதகமாக உள்ளது. அதே போல் ரிஷபராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷபராசியில் புதன், குரு இந்த மாதிரி சேர்க்கையானது வந்து ஏற்பட்டிருக்குங்க. ஸோ அதனால் இந்த சூரியனும் புதனும் வந்து சேர்க்கையானது வந்து ஏற்பட்டிருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரகங்களினுடைய சஞ்சாரங்களானது சில விஷயங்களில் மட்டும் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெரும்பாலுமே கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதனால உங்களுக்கு கடந்த ஒரு காலகட்டங்களில் எதிர்கொண்ட செலவுகள், நெருக்கடிகள் எல்லாமே இப்பொழுது குறையலாம். இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பலவிதமான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை தேடி வரப்போகுதுங்க. வாழ்க்கையும் உங்களுக்கு திருப்திகரமாகவே வந்து இருக்க போகுது. மகிழ்ச்சியாகவும் வந்து மாறக்கூடிய சூழலானது அமைய போகின்றன. அதேபோல் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளினுடைய வழியில் இருந்த சிக்கல்களானது இப்பொழுது வந்து நீங்கும். அதேபோல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களானது ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போல் தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் வியாபாரங்களானது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குங்க. அதே போல் லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். விபரீத ராஜயோகங்கள் வந்து ஏற்பட போகுது. அதே சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் உங்களுக்கு குறையும். சேமிக்கவும் நீங்கள் தொடங்கலாம். இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் அலுவலக வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் இந்த நேரங்களில் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய உதவியினால் நல்ல வாய்ப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவியின் உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபங்கள் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே போல் உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாபத்தையும் நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரங்கள் வந்து செய்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த புதனினுடைய சேர்க்கையானது உங்களுக்கு விரயஸ்தானத்தில் சில செலவுகளை வந்து ஏற்படுத்துவது போலவே இருந்தாலும் அதேபோல் விபரீத ராஜயோகங்கள் ஏற்படுகிறது. இதனால் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கங்களானது கலவையான பலன்களை வந்து தரும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக வந்து நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுமே தங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவை வந்து தவிர்க்க வேண்டும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா திசை தெரியாமல் எங்கோ வந்து செல்வது போலவும் சில சமயங்களில் வேகமாக வந்து முன்னேறுவதையும் நீங்கள் வந்து உணர்வீர்கள். இந்த நிலையானது சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மாறிவிடும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமாரான ஒரு பலனையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த நேரங்களில் நீங்கள் வந்து சில தேவையற்ற இடத்திற்கு வந்து மாற்றப்படலாம் அல்லது கூடுதல் வேலையையும் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியும் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா செய்து கரெக்டாக முடிச்சுக்கோங்க. குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதே போல் ராசியில் இருக்கக்கூடிய புத்திரகாரகன் புதனால் எல்லாவற்றையுமே வந்து சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். வழக்குகளில் சாதகமான நிலைகளும் காணப்படும். பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலனையே வந்து கொடுக்கும். பணவரவுகளும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. இந்த காலகட்டங்களில் அடுத்தவர்களினுடைய ஆலோசனையை கேட்டாலுமே முடிவில் உங்களுடைய சொந்த அறிவில் வந்து செயல்படுவீர்கள். அதே போல் வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்குங்க. செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். அதேபோல் இடமாற்றங்கள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதங்கள் வந்து ஏற்படலாம். வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர்கள் பற்றிய கவலையும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மேலுமே இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் வந்து சிக்கிக்கொள்ள நேரலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. புதிய நட்புகளும் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தினுடைய போட்டிகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். இந்த மாதம் மனதில் தெம்பும் உண்டாகும், மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். பணவரவுகள் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் உங்களுக்கு ஏற்படலாங்க.
அதனால் உணவு கட்டுப்பாட்டில் கவனத்தை வந்து செலுத்துங்கள். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களை இந்த ஒரு காலகட்டத்தினுடைய மத்திய பகுதியில் வந்து செய்வது நல்ல ஒரு பலனையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பண வரவுகளானது திருப்தியை வந்து கொடுக்குங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இருப்பது ரொம்ப கடினம்தான். அதேபோல் பணி நிமித்தமாக வெளியூர் செல்லவும் வேண்டியிருக்கலாம். பொருள் வரவை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படலாம். அதே போல் செய்தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவை உத்தியோகஸ்தர்கள் வந்து பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது குறையும். அதேபோல் வியாபாரங்கள் தொடர்பான பயணங்களால் அலைச்சல்களும் வந்து உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு தாமதப்படும். குடும்பத்தில் சுபகாரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பித்துவிடும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் இப்பொழுது ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகளும் கூடும். பிள்ளைகளால் நன்மைகளும் ஏற்படும். அவர்களது திறமையை கண்டு மன மகிழ்ச்சியும் வந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட்டாலுமே சேமிக்க வேண்டும் என்ற எண்ணங்களானது உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்க பெறுவீர்கள். அதே போல் கலைத்துறையினருக்குமே சிறப்பான காலகட்டங்களாக வந்து இருக்க போகுது. தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்துமே இப்பொழுது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அரசியலில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டங்கள் மந்தமாக காணப்படுங்க. மேலிடத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பளுவும் உங்களுக்கு ஏற்படலாம். அதேபோல் மாணவர்களுக்குமே கல்வியில் இருந்த போட்டிகள் வந்து நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் உங்களுக்கு ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையானது உண்டாகும். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் எல்லாவற்றிலுமே நன்மைகள் வந்து ஏற்படுங்க. அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வந்து வெற்றிகரமாக செய்து முடித்திடுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. சிந்தித்து செயல்படுவது மிகவும் நன்மையை கொடுக்கும். பண வரவுகளும் உங்களுக்கு இருக்கும். அடுத்தவர்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியும் இருக்கும். பெரியோர்களினுடைய உதவிகளானது இப்பொழுது கிடைக்குங்க. காரிய தடைகளும் உங்களுக்கு வரலாம். அதேபோல் வழக்குகளில் சாதகமான போக்கே வந்து ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நண்பர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்களும் உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்களும் உண்டாகலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமைகள் வராமல் வந்து தடுக்கலாம். அதேபோல் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தியை வந்து ஏற்படுத்தும். உறவினர்களுடன் வாக்குவாதத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. வரவுக்கு ஏற்ற செலவுகள் வந்து இருக்குங்க. அதேபோல் மற்றவர்களுடைய பிரச்சனையை தீர பாடுபடுவீர்கள். காரிய தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும்.
மேலுமே ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கலவையான பலன்கள் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிறப்பான ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து முன்னேற்றத்தில் வந்து காணப்படுவீர்கள். அதாவது என்ன பரிகாரம் அப்படின்னா ரொம்ப பெருசாக கிடையாதுங்க, ஒரு ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் படித்து வர எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு நீங்கும். அதேபோல் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து சாதகமாக முடியும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். Thank you.